ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Appukutty Samayalஇல் பார்த்தீங்க அப்படின்னா டீக்கடை மசாலா சுண்டல் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி டீக்கடை சுண்டல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி சொல்லிடுறேன். பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை சுண்டலை வந்து காலையிலேயே காலையில் எட்டு மணிக்கு வச்சு ஊற வச்சேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாயங்காலம் ஒரு ஆறு மணி ஆகுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குக்கரில் வந்து வெள்ளை சுண்டலை வந்து மூழ்கிற அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். குக்கரில் பார்த்தீங்கன்னா விசில் எடுத்துகிட்டு தான் எப்போவுமே போடுவேன். விசில் எடுத்துகிட்டு அப்புறம் ஆவி வந்ததுக்கப்புறமேட்டு விசில் போட்டுருவேன். குக்கரில் இருந்து மூணு விசில் வரட்டும். மசாலா சுண்டல் அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி சொல்லிடுறேன். இஞ்சி வந்து இந்த அளவுக்கு ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. இஞ்சி அளவுக்கு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை துண்டு அளவு பட்டை, ஆறு கிராம்பு, சோம்பு வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கசகசாவும் இதை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் போல் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் அரைச்சதுக்கு அப்புறமேட்டு பெரிய வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா அரை வணக்கிறதுக்கு தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடி பொடியாக. கருவேப்பிலத்தில் கொஞ்சம், ஒரு பச்சை மிளகா, இதை வந்து ரெண்டாக கிள்ளி போட்டுக்குவேன். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் வந்து எப்போவுமே துருவி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்குவேன். வேணும்னா நீங்களும் அதே மாதிரி துருவி எடுத்துக்கோங்க ஃப்ரிட்ஜில். ஏன்னா அப்பப்போ துருவிட்டு இருக்க முடியாதுன்றதுக்காக நான் துருவி ஃப்ரிட்ஜில் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். நீங்களும் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுலேருந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு அதை வந்து மேலே தூவுறதுக்காக கொஞ்சமாக இந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறேன். அதையும் இதிலே வச்சுக்கிறேன் நான். தேங்காய் துருவல் கொஞ்சம். இப்போ வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். எல்லாம் போட்டு நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டாச்சு. ஆனால் நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை மட்டும் போடலை. சின்ன வெங்காயத்தை கடைசியாக ஒரு சுற்று சுற்று இருக்கும்போது போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சுற்று சுற்றி எடுத்தாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். இதையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்தாச்சு. பார்த்தீங்க இந்த அளவுக்கு இருக்குது. இதை வந்து நம்ம இந்த தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம விசில் அடங்கிருச்சு. சுண்டல் நல்லா வெந்துருச்சு. சுண்டல் வந்து ஊற வேக வைக்கும்போது நம்ம வந்து உப்பு போடலை, அதனால இப்போ உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் சுண்டலில் வந்து உப்பு இறங்கும். அதுக்காக உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் உப்பு வந்து சுண்டலில் வந்து மிக்ஸ் ஆகும் எல்லா இடத்துலையும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கடுகு வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் இருந்தது, அதை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம வந்து வரமிளகா சேர்த்திருக்கோம். அதனால வந்து பச்சை மிளகா ஒன்றே ஒன்று டேஸ்ட்டுக்காக சேர்த்துறேன். அதுவும் ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வணக்கிட்டு இப்போ ஆல்ரெடி வந்து சுண்டல்லையும் உப்பு போட்டிருக்கோம். அதனால இப்போ வந்து வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு, தூள் உப்பு போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சிருக்க இந்த விழுதை போட்டுக்கு நல்லா பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை தழை எடுத்து வச்சுருக்கோம், அந்த கருவேப்பிலை தழையும் போட்டுடலாம். அந்த பேஸ்ட் வந்து நல்லா வணங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருக்க சுண்டலை இதில் போட்டுடலாம். சுண்டல் பார்த்திங்க அப்படின்னா நல்லா மாவு மாதிரி வெந்திருக்கு. ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலே மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிம்மில் இருந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய் துருவலையும் போட்டு கிளறி எடுத்துடலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிக்கலாம். இப்போது நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா டீ கடையில் இருக்கிற மசாலா சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் வந்து நம்ம வந்து அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மசாலா சுண்டல் வந்து நம்மளுக்கு தருவாங்க. இந்த டீ கடையில் இருக்க மாதிரி மசாலா சுண்டல் வந்து சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். மறக்காமல் செஞ்சு பாருங்கள்.
Appukutty samayal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.